அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் இந்த சபையிலே நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லித் தருகிற மனிதர்களில், குறிப்பாக இஸ்லாமியர்களில் இப்படி ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்கள் வழிபடக்கூடிய சிந்தனை கொண்டவர்கள், ஆனால் அவர்கள் நரகத்திற்குரியவர்கள். எந்த அளவிற்கு அவர்கள் நஷ்டத்தை அடைகிறார்கள் என்றால், இதைவிட மிக தாழ்ந்த ஒரு நஷ்டம் வேறு எதுவுமே இருக்காது என்று வழிபடக்கூடிய இடத்தில் உள்ள ஒரு இஸ்லாமிய கூட்டத்தை குறித்து திருக்குரானில் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நீங்கள் பார்க்கலாம், திருமறை குரானில் சூரா ஹஜ் என்கிற 22வது அத்தியாயத்தின் 11வது வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஓ மினன் நாசி மை யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப். அல்லாஹுவை வழிபடக்கூடிய சிலர், ஆனால் அவர்கள் ஓரத்தில் நின்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பள்ளி ஓரம், வீட்டு ஓரம், தெரு ஓரம், அந்த ஓரம் இல்லை, இவர்கள் வழிபாட்டில் ஓரமாக நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களும் முஸ்லிம்களில், மனிதர்களில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானில் சொல்லிவிட்டு, ஃபைன் அசாபஹு ஹைர், இவர்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தால், இவங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைச்சாலோ, பொருளாதாரம் கிடைச்சாலோ, ஆரோக்கியம் கிடைச்சாலோ, கண்ணியமோ பதவி உயர்வோ ஏதோ ஒன்று இவர்களுக்கு நல்லது கிடைத்தால், இத்மா அன்ன பிஹி, அதனால் இவர்கள் மன திருப்தி அடைகிறார்கள். அல்லாஹ் எனக்கு அருள் புரிஞ்சிட்டான், நான் அல்லாஹ் வழிபட்டுக்கிட்டு இருந்தேன், எனக்கு அல்லாஹ் கொடுத்துட்டான். அது நல்ல வார்த்தை, அது சரியான ஒரு வார்த்தையாகத்தான் இஸ்லாம் பார்க்கிறது. ஒயின் அசாபத்துஹு ஃபித்னா, அவனுக்கு ஒருவேளை பிரச்சனை, குழப்பங்கள் ஏதேனும் ஏற்பட்டால், நெருங்கியவர்களுடைய மரணம், ஒரு நோய், அல்லது அவனுக்கு பொருளாதார இழப்பீடு, கண்ணிய குறைவு, பதவி பறிப்பு என்று ஏதாவது அவனுக்கு பிரச்சனை வந்துவிட்டால், இன்கலபாலா வஜிஹி, அவன் இதற்கு முன்பு இருந்த முறைக்கு மாற்றமாக தலைகீழாக அவன் மாறிவிடுகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நேற்றுக்கு வரைக்கும் அல்லாஹ்வை வழிபட்டவன், அல்லாஹ் தனக்கு கொடுத்த அருளுக்காக வேண்டி நன்றி செலுத்தியவன், இன்னைக்கு அல்லாஹ் ஏதோ ஒரு பிரச்சனையை, ஒரு குறையை, ஒரு பாதிப்பை தனக்கு ஏற்படுத்தி விட்டான் என்ற காரணத்திற்காக அப்படியே தலைகீழ மாறி விடுகிறானே. அல்லாஹ் சொல்கிறான், ஹசீரத் துன்யா உல் ஆஹிரா, இது இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டம். இது எதுல நஷ்டம் அப்படின்னா, மறுமையில மட்டும் நஷ்டங்கிறது இல்லை, இவன் இம்மையிலும் சேர்த்து நஷ்டப்படுகிறான். ஸாலிக ஹுவல் ஹுஸ்ரானு முபீன், மிக தெளிவான நஷ்டம் என்றால் அது இதுதான் அப்படின்னு அல்லாஹ் திருக்குரானில். இதுல பாருங்க, இணை வைப்பவன் அல்லாஹ் சொல்லல. இணை வைப்பவன் நஷ்டவாளி நமக்கு முன்னாடியே தெரியும். அல்லது குஃபுர்ல உள்ளவங்களை நஷ்டவாளின்னு சொன்னா அது நமக்கு முன்னாடியே தெரிந்த செய்திகள். இவன் வழிபடுகிறான், வழிபடுகிற இடத்தில் இருக்கிறான்னாலே இவன் முஸ்லீம் ஆயிட்டான். அதுவும் எப்படி வழிபடுகிறான் என்று கேட்டால் தன்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு வழிபடுறான்னா அது வேற விதமான பாவம். இவன் நல்ல நிலையில இருந்தான்னா அவன் எப்போதும் வழிபடக்கூடியதான். அவன் தொழுகையிலேயோ நோன்பிலேயோ தான தர்மங்களிலேயோ ஹஜ் போன்ற வழிபாடுகளிலோ வேற எந்த ஒரு வழிபாடை எடுத்துக்கொண்டாலும் இவன் நல்ல நிலையில இருக்கும்போது கரெக்டா ப்ராப்பரா போய்கிட்டே இருக்கு. இவனுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டுனா தொழுகை விட்டுறான். இவனுக்கு ஏதேனும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஒரு பாதிப்பை அடைந்து விட்டால் வழிபாடுகளை விட்டு விடுகிறான். நேற்றுக்கு வரைக்கும் தான தர்மம் கொடுத்துட்டு வந்தான், இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்னு தான தர்மத்தை விட்டுறான். நேற்று வரை குரானை வாசித்தான், திக்ருகளை செய்தான், துவாக்கள்ல மூழ்கினான். இன்னைக்கு ஒரு பிரச்சனை இது எதுவுமே செய்யாத எந்த விதமான வழிபாடுகளின் பக்கம் தொடர்பில்லாத மனிதனை போன்று தலைகீழாக மாறிவிடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், இவன் இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டமடைந்தவன். இவன் தான், இவன் அடையக்கூடிய நஷ்டம் இருக்குது. முஸ்லீம்ல வேற எவனுமே இப்படி ஒரு நஷ்டத்தை அடைய முடியாது. முஸ்லீம்கள்ல அறவே வழிபடாதவங்க கூட மறுமையினால சொர்க்கத்தை அடையக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இந்த கடனை கொடுத்துட்டு அதை தள்ளுபடி செய்தவர் ஒரு இஸ்லாமியர், அவர்கிட்ட ஒரு நன்மை கிடையாது. அல்லாஹ் அவரை மன்னித்து சுவனத்துல அனுப்பியதாக செய்தி பார்க்க முடிகிறது. விபச்சார குற்றத்தில் ஈடுபட்டு விட்டு அதுக்கு பிறகு ஒரு நாய்க்கு தாகத்திற்கு தண்ணீர் தந்ததினால் இரக்க குணத்தினால் அந்த பெண் மன்னிக்கப்பட்டாள் என்ற செய்தியெல்லாம் பார்த்திருக்கிறோம். இவங்கெல்லாம் முஸ்லீம்கள் தான். ஒண்ணு பாவம் செஞ்சிருப்பாங்க அல்லது வழிபாடை விட்டுருப்பாங்க. ஆனா இவங்கெல்லாம் மன்னிக்கப்பட்டாங்கன்னு குர்ஆன் ஹதீஸ் சொல்கிறது. ஆனால் அல்லாஹ் இந்த இடத்துல குறிப்பிடுகிறான், இவன் மன்னிக்கப்பட மாட்டான். இவன் காரணத்திற்காகத்தானே இறைவனை வழிபட்டிருக்கிறான். அறவே வழிபடாத வேற மாதிரியான மனநிலை. இவன் தனக்கு ஏதாவது கொடுத்தா வணங்குவான், கொடுக்கலைன்னா வணங்க மாட்டான். அப்ப எதுக்கு இவன் வணங்கணும்? அல்லாஹ் கேட்கிறான், ஹசிபன் நாசு யுத்ரக்கு யக்கூலு ஆமன்னா வஹும் லா யுத்மஊன். மனிதர்கள் நினைத்து கொண்டு விட்டார்களா, நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்ன காரணத்தினால் இந்த மனிதர்கள் வெறுமனே விட்டுவிடப்படுவார்கள். நான் ஈமான் கொண்டுட்டேன், நான் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டேன், அல்லாஹ்வை நான் வழிபடுகிறேன் அப்படி சொன்னதுனால உன்னை விட்டுறணுமா? உனக்கு எந்த பிரச்சனையும் நான் கொடுக்க கூடாது, உன்னை ராகத்தா சொர்க்கத்துல வாழ வைக்கிற மாதிரி வாழ வைக்க நீ நினைக்கிறியா? அப்படி வாழ வைக்கணும் முதல்ல நபிமார்களை வாழ வச்சிருக்கணும். ஏன்னா நம்பிக்கையில உங்களுக்கு குறைபாடு கிடையாது, வழிபாடுகள்ல குறைபாடு கிடையாது, எந்த பிரச்சனையுமே அவங்க வாழ்க்கையில கிடையாது. அவங்களால இன்னொருவருக்கு பிரச்சனைன்னு உண்டா? இன்னொரு மனிதனுக்கோ ஒரு காஃபிருக்கோ ஒரு முஸ்லிமுக்கோ ஒரு ஜீவனுக்கோ ஒரு பிரச்சனைன்னு வாழ்ந்தவங்களா நபிமார்கள்? அவங்களையும் நான் அவ்வளவு பாடுபடுத்தி இருக்கிறேன். பாடுபடுத்தப்படுவதற்குத்தான் மனிதர்கள் உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் தான் ஈமான் கொண்டுட்டேனே என்னையும் பாடுபடுத்துறேன், அப்படித்தான் பாடுபடுத்துவேன் என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் பேசுகிறான். இதுல அல்லாஹ் வழிபாட்டு ஆர்வம் ஊட்டல, அல்லாஹ் ஒரு சிந்தனை ஆர்வம் ஊட்டுகிறான். என்ன சிந்தனை ஆர்வம் ஊட்டுகிறான் என்றால், இறைவன் சோதனைகளை தந்தாலும் பலமாக நிற்கணும்.
இறைவன் நம்மை சோதிக்காமல் நமக்கு அதிகமான இன்பங்களை தந்தாலும் சரி, அப்போதும் பலமாக நிற்கணும். இந்த மனநிலையை யார் ஒருவர் வளர்த்துக் கொள்கிறாரோ அவரை நஷ்டத்தில் இருந்து பரிசுத்தம் அடையக்கூடிய இடத்தில் இருக்கிறார் என்று திருக்குர்ஆன் பேசுகிறது. அதே போன்று நீங்கள் பார்க்கலாம், குர்ஆனிலேயே இந்த வலுவான ஒரு நம்பிக்கை இருக்குது. பிரச்சனை வந்தாலும் சரி, பிரச்சனை வராவிட்டாலும் சரி, வழிபாடுகளை ஏற்ற இறக்க இருக்காது, ஒரு நடுநிலையோடு இருக்கும். அவன் ரொம்ப ஜாலியா இருந்தாலும் இந்த வழிபாடு கரெக்டா இருக்கும். அவன் ரொம்ப சோர்வுல இருந்தாலும் இந்த வழிபாடு கரெக்டா இருக்கும். எப்ப வழிபாடு கூடும்னா இந்த ஆர்வம் மிகுதியில கூடும். இந்த ரமலான் காலம் வந்துருச்சு, வழிபாடு கூடும். திடீர்னு மறுமை பற்றின ஒரு சிந்தனை, மரணத்தை பற்றின ஒரு சிந்தனை, வழிபாடு கூடும். அந்த சிந்தனை கொஞ்சம் குறையுது, வழிபாடு குறையும். இப்படி ஏற இறங்க இருக்கும்ல. இது சஹாபாக்களுக்கு உண்டுன்னு இஸ்லாம் சொல்லுது. சஹாபாக்களுக்கு இந்த மாதிரி மனநிலை உண்டு. சில நேரங்கள்ல ஒரு முறை ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஒரு நபித்தோழர் நாஃபக்க ஹன்லலா என்று அழைத்துக் கொள்கிறார். ஹன்லலாவாகி நான் என்ன ஆயிட்டேன், நயவஞ்சகனாகி விட்டேன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த இடத்தை கடந்து போகும்போது அந்த வார்த்தையை கேட்டு அவங்க அந்த நபித்தோழருக்கு அறிவுரை கொடுக்கிறாங்க. முனாஃபிக்குத்தனங்கிற சாதாரண காரியம் கிடையாது. காஃபிரை விட மோசமான ஒரு இடத்துல இருக்கிறதா முனாஃபிக். ஃபிரௌன் அனுபவிக்காத இடத்தை, அபூஜஹல் அனுபவிக்காத இடத்தை இந்த முனாஃபிக் அனுபவிக்கிறான். நீங்க என்ன சர்வ சாதாரணமா முனாஃபிக் ஆயிட்டேன்னு சொல்றீங்க? அப்ப ஹன்லலா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நபி கூட இருக்கும் போது இருந்த மனநிலை எப்படி இல்ல, மனைவி கூட இருக்கும்போது இல்ல, பிள்ளைங்க கூட இருக்கும்போது இல்ல, அங்க இருந்த மாதிரி இங்க இருக்க முடியலங்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களும் நாஃபக்க அபூபக்கரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. நானும் நயஞ்சகன் ஆயிட்டேன், எனக்கு அந்த பழக்கம் இருக்குது, நான் நபி கூட இருக்கும் போது ஒரு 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 ஈமானி உயர்வு இருக்கு, வீட்டுக்கு வந்தாலும் காஃபிர்லாம் ஆகல, அந்த ஈமான் அதில் மாற்றம் இல்லை, அந்த ஆர்வம் என் மேல கொஞ்சம் குறையுது, ஆர்வத்துல என்ன ஆகுது, கொஞ்சம் குறையுது. ரெண்டு பேரும் போய் ரசூலாட்ட அது குறித்து முறையிடும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், சாஅத்தன் வ சாஅத்தன், மனிதன் சில நேரத்தில் இப்படி இருப்பான், சில நேரத்தில் அப்படி இருப்பான். என்கிட்ட இருக்கும்போது என்ன மனநிலையில் இருந்தீங்களோ அப்படியே வாழ்நாள் முழுக்க நீங்க இருப்பீர்களே, ஆனால் வானவர்கள் அல்ல பூமியில இறக்குவான், அவர்கள் உங்களுக்கு முசாஃபகா செய்கிற ஒரு நிலையை உருவாக்குவான். அது நடக்காது. இப்ப இருக்கிற ஈமானிய உணர்வு அப்படியே கடைசி வரைக்கும் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. கொஞ்சம் கூடும், கொஞ்சம் குறையும். எதனால கூடும் குறையும்னா ஆர்வமின்மை, ஆர்வத்தினால் கூட குறையிருந்தா பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை? எனக்கு என்ன சோதனை அல்ல தரானா அவனை தொழ மாட்டேன். அப்ப இதுக்கு இதனுடைய பேர் என்ன? நீங்கள் மனிதன் ஆட்டிடியூடு காட்டுவோம், நம்ம மனுஷன் காட்டுவோம். நீ எனக்கு தர மாட்டே, என்ன கூப்பிட மாட்டே என்ன கல்யாணத்துக்கு, அப்ப நான் உன்னை என்ன பண்ணுவேன், நானும் உன்னை புறக்கணிப்பேன். என்னை பார்த்துட்டு முகத்தை திருப்புறியா, நானும் உன்னை திருப்புவேன். அப்படி நீ மனுஷன்ட்ட நடக்கிறதே மட்டம் தட்டுற ஒரு காரியம். நான் அதையே தடுத்திருக்கிறேன். நீ இப்ப யாரை மட்டம் தட்டுற, என்ன மட்டம் தட்டுற? நான் உனக்கு கொடுத்தா தொழுவ, கொடுக்கலன்னா தொழ மாட்டேன்னா என்ன பழக்கம் இது? அல்லாஹ் இதைத்தான் சொல்கிறான், இது மோசமான நஷ்டத்திற்குரிய ஒரு காரியம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், 14வது அத்தியாயம் சூரா இப்ராஹிமுடைய 24வது வசனம், அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபா, தூய கொள்கைக்கு உதாரணத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். கஷஜரா, அது ஒரு மரத்திற்கு உதாரணம். தையிபத்தின், அது எப்படிப்பட்ட மரம் என்றால் ஒரு தூய்மையான ஒரு மரம். அந்த மரத்தின் தன்மை எப்படி இருக்கும் என்றால் அஸ்லுஹா சாபித், அதன் வேறு ஆழமாக பூமியிலே பதிந்திருக்கும். வ ஃபரஉஹா ஃபிஸ் ஸமா, வானம் வரை அதனுடைய கிளைகள் உயர்ந்திருக்கும். அதனுடைய மேலையும் வளர்ந்திருக்கும், கீழையும் வளர்ந்திருக்கும். எல்லா மக்களையும் நீங்க பார்க்கலாம், மேல வளர்ந்ததை மட்டும்தான் அடிப்படையா வைப்பாங்க. நான் எவ்வளவு காலம் வழிபட்டிருக்கிறேன் தெரியுமா, எத்தனை ஆண்டு காலம் இறைவனுக்காக சேவகம் செய்திருக்கிறேன் தெரியுமா? ஆனால் அவர்களுடைய கீழே அந்த அடிவேரில், ஆணி வேரில், உள்ளத்தில் அது மாதிரியான அளவிற்கு ஆழமா இறங்கி இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஆழமாக கீழே இறங்கி வழிபாடுகளால் அவர்களுடைய கிளைகளும் வான் உயர்ந்து யார் இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் தான் நல்ல கொள்கைக்கு உதாரணம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த தீய கொள்கையில் இருக்கிறாங்களே, அது பூமிக்கு கீழே வேறு போக போறது இல்லை, வானத்தை நோக்கி அதனுடைய கிளைகள் உயர போறது இல்லை, இது ரொம்ப நாள் நிலைக்க போறது இல்லைங்கிறதான் அல்லாஹ் பதிவிடக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே எந்த ஒரு நேரத்திலும் சரி, அந்த வழிபாடுகளை குறித்து ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ஒரு தகவலை சொல்றாங்க. ஆயிஷா நாயகி ஒரு பெண்மணியினுடைய வழிபாட்டின் உயர்வை குறித்து அப்படி புகழ்ந்து பேசுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பெண்ணை பத்தி உங்களுக்கு தெரியுமா? எப்படி தொழுகிற நபர் எப்படி நோன்பு வைப்பாங்க, என்ன மாதிரியான ஒரு தான தர்மம், எப்படி திக்ருகள் துவாக்கள் அப்படின்னு அடுக்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் கோவப்பட்டு ஆயிஷாவை நிறுத்துன்ட்டாங்க. இல்ல பேசாத, ஒரு நபருடைய வழிபாடை பத்தி பேசக்கூடாதுன்னு கிடையாது. அப்படி பேசக்கூடாதுன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வழிபாடை பத்தி ரசூலுல்லாஹ் பேசக்கூடாது. பேசியிருக்கிறாங்களா இல்லையா? இன்றைக்கு யார் நோன்பு வைத்தது, இன்றைக்கு யார் ஏழைக்கு உணவளித்தது, இன்றைக்கு யார் ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்றது, இன்றைக்கு யார் ஒருவர் வந்து ஒரு நோயாளி நலம் விசாரித்தது, நாளுக்குமே அபூபக்கர் தான் கை தூக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார்கிட்ட நாலு காரியம் ஒன்றா இருக்குதோ அவங்க சொர்க்கத்தை அடைவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் காட்டி தராங்க. அப்ப அங்க வழிபாட்டை உயர்த்தி பேசல, இங்க வழிபாட்டை உயர்த்தி பேசுறாங்கன்னா இது எப்பவுமே அபூபக்கர்ட்ட உண்டு, இன்னைக்கு நேத்துக்கெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட செல்வம் இருந்தாலும் இல்லைனாலும் செய்வார், அவர் கஷ்டத்துல இருந்தாலும் இல்லைனாலும் செய்வார். வழிபாடு அப்படி கரெக்டா இருக்கும். திடீர்னு ஒரு பெண்ணுகிட்ட வழிபாடு கூடுதுன்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு பிரச்சனைன்னு வந்தா வழிபாடு குறையும். அதனால தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அமல்களில் அது கூடவோ குறையவோ, அது குறைவாவே இருக்கட்டும், அது நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமல் இருக்குது, அதைத்தான் நான் நேசிக்கிறோம். நிரந்தரம்னு என்ன அர்த்தம்? இன்னைக்கு சோதனை வரும்போது அது இருக்கும், நாளைக்கு சுகம் வரும்போது இருக்கும், இன்னைக்கு நோய் வரும்போது இருக்கும், நாளைக்கு ஆரோக்கியம் வரும்போது இருக்கும், இன்னைக்கு வறுமை வரும்போது இருக்கும், நாளைக்கு செழிப்பு வரும்போது இருக்கும். அது ஒரு நடுத்தரமாக எப்போதும் கடைபிடிக்கிற அந்த பண்பாடு தான் அது ஈமானிய உறுதியை வெளிப்படுத்துவது. எப்போது வந்து என்னன்னா ஒருத்தர்கிட்ட கூடுதலாக இருக்கும், ஒரு நேரம் இல்லாமல் போகிறதோ, அவர்கிட்ட ஒரு சில நேரத்தில் அமல்களில் ஆர்வம் இருக்கிறதே தவிர ஈமானில் ஒரு உறுதியோ ஒரு தெரிவோ இல்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே வழிபடக்கூடிய நாம் அது எந்த ஒரு வழிபாடுகளை செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் சரி, கஷ்ட காலங்கள் என்று வந்தாலும் அந்த வழிபாடுகளில் கொஞ்சமும் குறைவில்லாத வகையில் அதை கடத்தி செல்லக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.